காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதியுடன் நடைபெறவுள்ள முக்கிய சந்திப்புகள். கல்வி அமைச்சரை குறிவைக்கும் விமல் வீரவங்ச இன்று முதல் போராட்டம். ஈரானில் ஆட்டம் காணும் அதிகாரம், போராட்டக்காரர்களுக்கு இட்ரம்பின் பகிரங்க அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் தற்போதைய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்தார். இதேவேளை தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து விவாதிக்க நாளை தமது தொழிற்சங்கங்களை ஜனாதிபதி கலந்துரையாடலுக்கு அழைத்துள்ளதாக ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி இன்று முதல் தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. கல்வி அமைச்சுக்கு முன்பாக இந்த சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் மூலம் ஏற்பட்ட தவறுக்கு பொறுப்பேற்ற கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய உடனடியாக பதவி விலக வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் எந்த ஒரு அறிவியல் அடிப்படையுமின்றி முன்வைக்கப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தம் மீளப்பெற வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச கோரியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் இதற்கு முன் எப்போதும் இல்லாத வகையில் சுதந்திரத்தை நோக்கியுள்ளது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவொன்றினை விட்டு இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அதற்கு அமெரிக்கா உதவ தயாராக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடி மற்றும் விலை உயர்வு ஆகியவற்றால் ஈரானில் அரசுக்கு எதிராக போராட்டம் நடந்து வருகிறது. ஏற்பட்ட மோதல்களால் வன்முறை வெடித்த நிலையில் ஈரானில் தொலைபேசி மற்றும் இணைய சேவைகள் முடக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் போராட்டம் கட்டுக்குள் வராமல் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் ஈரானில் போராட்டம் வன்முறையில் பலியானவர்கள் எண்ணிக்கை 116ஆக உயர்ந்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் 2600க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.